வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் முடிஞ்சு இந்த விசுவாவசு வருடம் இப்போ பிறந்திருக்குதுங்க. அதனுடைய முதல் மாதம்தான் சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தமிழ் வருடத்துடைய முதல் மாதம் சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குதா அல்லது பாதகமாக இருக்குதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 192 டிகிரியில், அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த சித்திரை மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னா அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடக்கூடிய ராசி யாருதுன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். அதாவது என்ன காரணம்னா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு மனசில் எதுவுமே வச்சுக்க தெரியாது. கோபம்னாலும் டக்குன்னு வெளிப்படுத்திடுவீங்க, பாசம்னாலும் வெளியில் உடனே காட்டிடுவீங்க. போஸ்ட்மேன் மாதிரி. போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்தது நல்லதோ கெட்டதோ நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்துறாரா, அந்த மாதிரி தான் இந்த சிம்மராசிக்காரங்க. இப்போ இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 100% இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா சூப்பராக இருக்கும். இது எதை வச்சு நம்ம சொல்கிறோம்னா, ஒரு மாத கிரகம் சொல்லக்கூடியது அதாவது சூரிய பகவான் தான். ஒவ்வொரு மாத பலன் நம்ம எந்த அடிப்படையில் சொல்கிறோம்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன்கள் சொல்கிறோம். அப்படி வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னா மேச ராசியில் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடம்? 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சித்திரை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது சூரிய பகவான் 9ஆம் இடத்துல தான் இருப்பார். 9ஆம் இடம் அப்படின்றது அதாவது பாக்கியஸ்தானம். ஒரு உதாரணம், நமக்கு வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எல்லாருக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு படி மேலே போய் அதாவது 2 எதிர்பார்ப்பு உண்டு. ஒன்று, இப்போ அதாவதுன்றது குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆனாரே, திருக்கணித முறைப்படி. இதில் நிறைய பேருக்கு நிறைய சிக்கல் இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குது. எப்படின்னா, ஒருத்தர் பார்த்தா 2026 தான் சனி பெயர்ச்சின்றாங்க, ஒரு சிலர் பார்த்தா இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதின்றாங்க. அப்போ எது இதில் உண்மை அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருந்தது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 மார்ச் 29ஆம் தேதி ஆன சனி பெயர்ச்சியும் உண்மைதான், 2026 சனி பெயர்ச்சி ஆகிறதும் உண்மைதான். இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, அதாவது இப்போ நடந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி. திருக்கணிதம்னா என்ன? திருத்தி கணிக்கப்பட்டது தான் திருக்கணிதம். அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாக்கியம் மட்டும்தான் இருந்தது. வாக்கியம் அப்படின்றது 365 நாள். இப்பயும் நிறைய பேர் கேட்டால் சொல்லுவாங்க 365 நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலம் 365 நாள் இல்லை, 365.25 நாள். காரணம் என்னென்னா, 4 வருஷத்துக்கு ஒரு வருடம் பாருங்கள், பிப்ரவரி 29 வரும். லீப் வருஷம்னு சொல்லிட்டு 4 வருஷத்துக்கு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 29. அந்த ஒரு நாள் நாளாக பிரித்து அந்த கால் நாள் ஆக்கினது தான் 365.25 நாள். அதுதான் திருக்கணிதம். சரிங்களா? திருக்கணித முறைப்படி கிரக பெயர்ச்சி ஆனால் எந்த கோயிலையும் பூஜை பண்ண மாட்டாங்க, பலன்களை சொல்லுவாங்க. ஆனால் வாக்கியத்துக்கு கிரக பெயர்ச்சி ஆகும்போது மட்டும்தான் அதாவது கோயிலில் பூஜை பண்ணுவாங்க. இது நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஏன் இந்த விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உடைய சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த ஒரு குழப்பம்தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு. சரிங்களா? அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்றது ஒரு ஐதீகம் உண்டு. ஆனால் இப்போ அந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிருக்கிறாருன்னா ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருடம் 2 மாதம் 5 நாள் சனி பகவான் போய் மீன ராசியில் உட்காரும் பொழுது அப்போ இந்த 2 வருஷம் 2 மாதம் 5 நாளைக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி உண்டு. அதாவது 2025வது வருடம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மே மாதம் 29ஆம் தேதியிலிருந்து, சாரி மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 2027வது வருஷம் 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி உண்டு. அப்போ 2027 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே உங்கள் நேரம் சரியில்லைன்னு சொல்ல முடியுங்களா? அப்போ அந்த சனி மட்டும்தான் நம்ம இந்த உலகத்தை ஆள்றாரா? கிடையாதுல்ல. அப்போ 2027 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருந்தாலும் அது ஒரு பக்கம் தள்ளி வைங்க, அதை பற்றிக்கிட்டு நீங்கள் குழப்பிக்கவே வேண்டாம். சரிங்களா? மற்ற கிரகங்களும் நமக்கு எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாருன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு விஷயம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசிக்குன்றது 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம். 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்தில் போய் ராகு பகவான் உட்காந்துருக்கிறது. இது உங்களுடைய உடல் உபாதிகளை கொஞ்சம் சரி பண்ணி ஓரளவுக்கு ஹெல்த்து வந்து உங்களுக்கு நல்லபடியாக வச்சுக்குவார். ஏன்னா ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேதி போல் கெடுப்பார் இல்லை. அப்போ ராகு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? அதாவது மேன ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு இப்போ 8வது வீட்டில் இப்போ போய் கரெக்டான்றது ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்தது ராகு கேது பயிற்சி எப்பாகிறாருன்னா உங்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதி. தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது வைகாசி மாதம் 4ஆம் தேதி. அப்போ அது வரைக்குமே உங்களுக்கு ஹெல்த்து கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா நாம் பார்க்குறது இந்த சித்திரை மாதம் பலனை தானே. அப்போ உங்களுக்கு 8ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா உடல் உபாதிகள் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அது போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரிஞ்ச குடும்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக ஒன்றா சேரலாம். பிரிஞ்ச காதலர்கள், உறவு, நட்பு இதெல்லாம் மீண்டும் ஒன்றா சேரலாம். அதே மாதிரி ஒரு தலை பட்சமாக விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய காதல் கல்யாணமெல்லாம் ஓரளவுக்கு செட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானும் இப்போ 8ஆம் இடத்துல போய் உக்காந்துட்டாரு. அப்படி உக்காந்ததுனால தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதியே போய் 8ஆம் இடத்துல உக்காந்ததுனால கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்போ நல்லா இல்லை. ஏன்னா நஷ்டத்தை பண்ணி விட்டுருவார், கூட்டு தொழில் ஆகாது. அதே மாதிரி தேவையில்லாத இந்த பணம் பிரச்சனை, பணம் பரிமாற்றம் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி தரது, நான் இருக்கிறேன்னு சப்போர்ட் பண்ணுறது, ஒருத்தருக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுறது, ஒருத்தருக்கு டாக்குமெண்ட் கண்டான்றது, ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, உதவி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி சுக்கிர பகவான் போயிட்டு இப்போ மீன ராசியில் உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ உங்களோட நேரம் உங்கள் மனைவியோ, அதாவது தாய், மனைவி, பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பட்டம், பதவி, பாராட்டு, கைத்தட்டல் இதெல்லாம் ஓரளவுக்கு கிடைக்கலாம். இப்போ அம்மாவோ மனைவியோ பிள்ளைங்களோ பார்த்தீங்கன்னா வேலைக்கு டெம்பரரி வேலை செஞ்சாங்கன்னா பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக படிப்பு நல்லா இல்லைன்னா படிப்பு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஹெல்த் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். இது போக பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மன உளைச்சல், மனக்கவலைகள் இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். சரிங்களா? அதாவது அவங்களால நமக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் உண்டு, ஏதோ ஒரு உதவி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அலுவலகத்தில் கைத்தட்டல் பாராட்டுகள்லாம் கண்டிப்பாக வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. மெயினாக படிப்பு நல்லாவே இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் சித்திரை மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு 8ஆம் இடத்துல தான் இருப்பார். அப்போ வந்து கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துல போய் உட்காரும்போது யோசனை அதிகமாக தோணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு கேள்விகள் வரும், யோசனை வரும். இது எப்படி, அது எப்படி, அங்கே இங்கே, அது இதுன்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று யோசனை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்துலேருந்து அடுத்தது சித்திரை 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வந்துடுவார். அப்போ 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா அதுக்கு மேலே உங்களோட கமிட்மெண்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது ஒரு இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, மண்மனை வாங்கலாமா, பூமி, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது கண்டிப்பாக கொஞ்சம் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா புதன் பகவான் 9ஆம் இடத்துக்கு போய் உட்காரும்போது நமக்கு அந்த படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது நமக்கு வேலை வாய்ப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற விஷயமெல்லாம் அது நம்ம ஓரளவுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலகட்டங்கள் இந்த மாதிரி பொறுமை தான். இப்போதைக்கு உங்களுக்கு என்னென்னா பொறுமை மட்டும்தான். பொறுமை, கவனம், நிதானம். ஏன்னா அஷ்டமத்து சனி ஒன்று இருக்குது இல்லையா, அதனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா அது இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு மாதகரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் கரெக்டாக உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவானும் இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இந்த சூரியனோட அடுத்தது புதன் வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னா புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும். ஏன்னா எப்பயுமே சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது என்னாகும், வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புண்டு, தொழில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மொத்தத்தில் அன்றைக்கி 4 காசு மிச்சம் வைக்கிற யோகத்தை உண்டு. சரிங்களா? ஏன்னா ஆல்ரெடி இப்போ சூரியன் வந்து மேசராசியில் இருக்கிறாரு. அடுத்தது சித்திரை 24ஆம் தேதி புதன் வந்து சேர்ந்துருவார். அப்போ புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களோட கவனங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். யோசனைகள்லாம் தெளிவாக இருக்கும். எது செஞ்சாலும் அது பண்ணலான்ற முடிவு அந்த தாட் மனசில் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து குரு பகவான் இப்போ 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதுதான் உங்களுக்கு மெயின் பிரச்சனையே. ஏன்னா 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். 2024வது வருஷத்தில் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து என்னைக்கு ரிஷப ராசிக்கு குரு பகவான் வந்தாரோ அதிலிருந்தே உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கதான் செய்யுது. இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாகிறார். அதாவது மே மாதம் 14ஆம் தேதி. அப்போ ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு போயிட்டாருன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு. சூப்பரான ஒரு நேரம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை காப்பாற்றுறவர் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக கலஸ்திர ராகுவாக வராரு. அடுத்து ஜென்ம கேதுவாக வராரு. கேது பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு தான் வராரு. அதாவது வைகாசி மாதம் 4ஆம் தேதி. சரிங்களா? அதாவது மார்ச் வந்து கட்டன்றது மே மாதம் 18ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சி ஆகும்போது கேது வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசி உங்கள் ராசிக்கு தான் வர்றார். அப்போ ஜென்ம கேது கலஸ்தர ராகு. அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லை. அந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா 2026வது வருஷம் அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்லா இல்லை. அப்புறம் ராகு கேது பயிற்சியும் நல்லா இல்லை, சனி பயிற்சியும் நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு குரு பயிற்சி மட்டும்தான் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்போ தான் உங்களோட கமிட்மெண்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து உங்களுடைய நேர காலம், அதாவது இந்த மாதம் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதத்தை விட அடுத்த மாதத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் 2026வது வருஷம் இன்றைக்கி வந்து 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாருன்னா அப்போ உங்களுடைய தேவைகள் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது பண தேவையாக இருக்கலாம், இல்லை குடும்ப தேவையாக இருக்கலாம். அன்னைக்கு உங்களோட அதாவது ஆடம்பரம் அத்தியாவசியம் நமக்கு எது வாங்கணும் பிடிக்குன்னு எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தாலுமே வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை இந்த அஷ்டமத்து சனி. அது ஓரம் கட்டிருங்க, அதை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டாம். சரிங்களா? குரு பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் உங்களுக்கு குரு பார்த்துக்குவார். சரிங்களா? ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு, ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம், அதே மாதிரி 8ஆம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்தில் 4 கிரகங்கள் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவதுன்றது நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதே போல் இந்த மாதிரி ஒரு காணொளிகள் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்கிட்டே இருங்க. நன்றி.